உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்னைக்கு ஹோம்மேட் ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸில் நெய் பகோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவல் ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவசியம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த நெய் பக்கோடாக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். கடலை மாவு இரண்டு பங்கு, அதற்கு பிறகு அரிசி மாவு ஒரு பங்கு, பெரிய வெங்காயம் நல்ல பெருசாக இருக்கிறது ரெண்டு, பொடியாக நறுக்கினது, பச்சை மிளகாய், இஞ்சி, இதெல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோங்க. அதற்கு பிறகு இந்த வெங்காயத்தில் தூள் உப்பு இருக்கு இல்லையா, சமையல் தூள் உப்பு, அதை அப்படியே தூவி வச்சுருங்க. சரிங்களா? அடுத்த தேவையான பொருள் அப்படின்னு இந்த நெய் பக்கோடாக்கு தேவையானது என்னன்னாக்கா சோடா உப்பு, ரைட்டுங்களா? அதற்கு பிறகு நெய். அந்த நெய் உருகின பதத்தில் இருக்கக்கூடாது, கெட்டி பதத்தில் இருக்கணும். அதனால் ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் வச்சு எடுக்கலாம். தேவையான எண்ணெய் ஆயில், அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி தெளித்து பிசையறத்துக்கு. சரிங்களா? அது போல் நம்ம எல்லாத்தையும் சிஸ்டமேட்டிக்காக செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது நல்ல ஃப்ரீசரில் வச்சு கெட்டி பதமாக விழுதாக ஆக்கின நெய். ஏன்னா இந்த சம்மருக்கு எல்லா நெய்யும் உருகித்தான் இருக்குங்க. பட் நீங்கள் இங்கே பார்க்குறது நல்ல விழுது நெய், ஏன்னா ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேங்க. அடுத்தது கருவேப்பிலை நல்ல தண்ணியை விட்டு கலந்து மண் போக வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? சும்மா அப்படியே வெறும் வாஷ் பண்ணாதீங்க, நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டா உங்களுக்கு மண் தட்டுப்படாது, நமக்கு உடம்புலேயும் நல்ல ஒரு சாப்பிடும்பொழுது ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்கும். அடுத்தது எண்ணெய் தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? இங்கே பார்க்குறது கொஞ்சமாக நெய். இது ஒரு சின்ன டிப்புங்க. இந்த டிப் மூலமாக என்ன சொல்ல வரேன்னா, நம்ம எண்ணெய் எடுத்து ஆயில் பொரிக்கிறதுக்காக எடுத்து விட்டு வச்சுருக்கேன் இல்லையா, அதுலேயே இந்த நெய்யை கொஞ்சமாக எடுத்து கலந்துடணுங்க. அப்போ இந்த பலகாரத்தோட டேஸ்ட்டு, ஃப்ளேவர் எல்லாமே ஆடப் ஆகிருக்கும். சரிங்களா? அடுத்தது இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, இந்த நெய்யோட சமையல் சோடா, அதை that is சோடா உப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கலக்கணுங்க. சரிங்களா? இப்போ அந்த ச சோடா உப்பில் அதிகமாக கலந்தோன்னா நம்ம அடுப்பில் போட்டோன்னே கரைஞ்சிரும். இந்த கரண்டியால் ஒன்றரை கரண்டி விழுது நெய் எடுத்திருக்கேன். அதுக்கு கால் ஸ்பூன் போதுங்க. ச இந்த சோடா உப்பு கால் ஸ்பூனுக்கு மேலே வேணாம். அதுக்கு மேலே கொஞ்சம் ஏதாவது கூட கீட போட்டிங்கன்னா இந்த நெய் பக்கோடாவை எண்ணெயில் போட்ட உடனே அப்படியே பிரிஞ்சு வந்துருங்க. அதனால இது செய்ய வேண்டாம். இப்போ இந்த ஃபார்மில் இருக்கிறத இந்த கலக்கிறதுன்றது ஒரு ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. அது போல் நல்ல ஸ்பீடாக கலந்துகிட்டே வரணும். சில பேர் அந்த கை விரல்களாலையும் கலப்பாங்க, அதுவும் ஈக்குவலி குட்டு. ரெண்டில் எதுவும் செய்யலாம். கைகளால் கலக்க முடியும், உங்களுக்கு பழக்கம் இருக்குன்னா அது இதை விட கூட இன்னும் உங்களுக்கு சௌரியமாக இருக்கும். நான் வந்து இந்த கரண்டியால் நல்லா வேகமாக சுற்றி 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 கலக்கிறேன் பாருங்கள்.
இதே நீங்கள் கையால் கலந்தீங்கனாலும் இன்னுமே சிறப்பாக கூட வரும். பட் இந்த ஷூட் பண்ணும்போது நான் இந்த கரண்டியால் வேகமாக கலந்துருக்கேன். நீங்கள் கையாலேயே நல்ல விரல்களால் கலந்துருங்க. சரியா? இதை அப்படியே பெரிய பவலில் மாற்றிக்குவோம். நல்லா எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சுங்க. எதுவுமே நம்ம ரிமைனிங்ஸ் வச்சுக்காம எவ்வளவு அந்த விழுதையும் சோடா உப்பையும் கலந்தோமோ அதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இது எல்லாத்தையும் நம்ம அதில் கொட்டி கலக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ இந்த வெங்காயத்தில் நான் உங்களுக்கு அப்போவே சொன்னாப்புல உப்பு போட்டு வச்சுருக்குறோம். அதனால தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். தனியாக நீங்கள் தண்ணி ஆட் பண்ணணும் இந்த ஸ்டேஜில்னு அவசியமே இல்லை. இந்த இதுலேயே வெங்காயத்துலேயே தண்ணி விட்டுருக்கு. அது பச்சை மிளகாய், க இது இஞ்சி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இப்போ செய்ய போகிறோம். அதோட இப்போ நான் அந்த கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, பிச்சு வச்சுருக்கோம்ல அந்த கருவேப்பிலை, அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிடுறோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு கலவையை கலக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மிச்சம் இருக்கிற நெய் எல்லாத்தையும் எடுத்து அதையும் இதில் போட்டுடுறேன். இப்போ கருவேப்பிலை தூவிப்போங்க. இந்த க நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை எடுத்து இதில் தூவி வச்சுருவோங்க. சரிங்களா?
வாங்க இப்போ இந்த மிக்சரை நல்லா கையால் கலந்து விட்டுடலாங்க. நல்லா கையால் கையை இந்த ரெசிபி ஆரம்பிக்கும் போதே கையை நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா கையால் கலந்து விட்டுடணுங்க. அந்த காலத்தில் கைமணம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய கைமணத்தை பொறுத்தது ஒரு உணவுன்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா கையால் கலந்து விட்டுடுங்க. நல்லா நம்ம மனசு சுத்தமாக நல்லா செய்யணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போவே ஆட்டோமேட்டிக்காக அந்த கையில் கை மணம் கூடிடுங்க. ஏன் ஹோம்மேட் ஸ்நாக்ஸை ஏன் வந்து அந்த ஸ்நாக்ஸை நான் ப்ரிஃபர் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, நம்ம பண்ணும்போது நல்ல குவாலிட்டி ஆஃப் ஆயில், அதுக்கப்புறம் நல்ல குவாலிட்டி ஆஃப் கடலை மாவு, அரிசி மாவு, நல்ல அழுகாத வெங்காயம், ப கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக, இஞ்சி, பச்சை மிளகா ஃப்ரெஷ்ஷாக, அது ம எண்ணெய், நெய் எல்லாமே குவாலிட்டியாக நம்ம சூஸ் பண்ணி ப்ரிஃபர் பண்ண முடியுங்க. கடையில் வாங்கி சாப்பிட்டோன்னா அது திருப்பி எத்தனை தடவை சுட வச்சுருக்காங்க, எவ்வளவு நாள் மிச்சம் பண்ணது, என்னென்ன குவாலிட்டி ஆஃப் இன்க்ரீடியன்ட்ஸ், எதுவுமே அதில் சேர்த்துருக்கிற பொருட்களோட குவாலிட்டியெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. ஒரு இல்லத்தோட தலைவி என்ன கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான் அந்த குடும்பத்தினருடைய ஆரோக்கியம் இருக்குது. அதனால நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி மாமியார் அடுப்பங்கராவோட மெயின் லட்சியமே உங்களுடைய ஆரோக்கியந்தாங்க. அதனால.
இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் நல்ல குவாலிட்டி இது ஒரு என்ஷூர் பண்ணி நம்ம செய்ய முடியுங்க. சரிங்களா? இப்போ நல்லா அழுத்தி, எதுக்காக நான் வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு போட சொன்னேன்னா, இப்போ நான் தண்ணி விட்டு கலக்கலை பார்த்தீங்களா, அந்த வெங்காயத்தில் உப்பு சேர்ந்ததுமே நல்ல ஓரளவுக்கு அது தண்ணி விட்டுருங்க. அந்த தண்ணியிலேயே நாம் இதெல்லாம் நல்லா கலந்துடலாம். சரிங்களா? இப்போ நல்லா அழுத்தி கலந்துட்டேங்க. நல்லா அழுத்தி கலந்துருக்கேன். இது இந்த ரெசிபியெல்லாம் எப்படி சொல்கிறது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நிறைய தடவை பண்ணுவீங்க. இப்போ நம்ம நல்ல கையால் நல்லா பெனஞ்சு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அடுத்தது ரெண்டு பங்கு ரெண்டு டம்ளர் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் போட்டுடுறோம். போட்டாச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா அழுத்தி பிணையணும். அழுத்தி நல்லா போட்டு கலந்து நல்லா அழுத்தி பிணைஞ்சிடலாங்க. இப்போ இதில் இந்த ஒரு பங்கு அரிசி மாவு இதையும் நல்லா போட்டு இதோட கலந்துடணுங்க. பார்த்தீங்களா, நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ எல்லா பக்கத்துலேருந்தும் நல்லா கலந்து விடணுங்க. இதை கலந்த பிறகு இதில் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு கொஞ்சமாக போட்டால் போதுங்க. அப்புறம் டேஸ்ட்டு பார்த்து வேணும்னா கொஞ்சம் சேர்த்தலாம். சரிங்களா? ரொம்ப கூட ஃபஸ்ட்டு போட்டுட்டோம்னா உப்பு மட்டும் கூட வந்துடுச்சுன்னா ஸ்நாக்ஸ் வந்து அப்படியே வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால் அளவான உப்பை போடுங்க. தேவையாக இருந்ததுனால் ஃபர்தராக ஆட் பண்ணிக்கலாங்க. சரிங்களா?
நல்லா கலந்து அழுத்தி நல்லா போட்டு பிணைஞ்சு நல்லா அழுத்தம் கொடுத்துடணுங்க இதுக்கு, சரிங்களா? அடுத்தது ஒரு கால் டம்ளர் தண்ணீர், அதிகம் இல்லை. முதல்ல தண்ணியை தெளிச்சுக்கிறோங்க. இப்போ பாருங்கள், அந்த பெரிய பாத்திரம் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதுலேயே வந்து எல்லா தண்ணியும் விட்டுட்டு அதுலேருந்தே கையை விட்டு நம்ம தெளிக்கக்கூடாது. இது போல் சிறிய பாத்திரத்தில் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி தண்ணியை தெளிச்சிருக்கிறேன். நான் விடக்கூட இல்லை பாருங்கள், தண்ணியை தெளிச்சிருக்கிறேன். இப்போ நல்ல கையால் அழுத்தி கலாங்க. கலந்துட்டு இந்த உருண்டையை உருட்டுற பதம் நமக்கு கைக்கு தெரிஞ்சிருங்க அப்போவே. வேணும்னா இதை பாருங்கள், இங்கெல்லாம் வந்து உதிர் மாவாக தான் இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாங்க. ஆ பார்த்தீங்களா, அந்த ஓரமெல்லாம் தண்ணியை விட்டு கலக்க வேண்டிய இதில் இருக்குது. ஒரு குடும்ப தலைவிக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டியெல்லாம் ஒன்று ரெண்டு இல்லைங்க. அதனால தான் மக ஒரு பெண்கள் அப்படின்னா டியூ ரெஸ்பெக்ட், ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கொடுக்கறது அப்படின்னா அவங்க அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு சமூகத்துலேயும் மரியாதை மதிப்பு எல்லாமே. நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த சமைக்கிறது மட்டுமே நான் சொல்லலை, ஒரு குடும்பத்தை சிறந்த முறையில் விளங்க செய்யறதும் ஒரு இல்ல தலைவி தாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு டியூ ரெஸ்பெக்டும் நம்ம கொடுக்கணுங்க. அப்போ எவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக இருக்குன்னா நம்மளும் அதுக்கேற்றாப்புல நம்மளுடைய செயல்கள் எண்ணங்கள் எல்லாமே மேம்பட்டதாக இருக்குங்க.
இப்போ நாம் அந்த அழுத்தி பிணைஞ்சு வச்சுற மாவை நல்ல சிறு சிறு உருண்டைகளாக உருட்டியிருக்கோங்க. இப்போ அந்த உருண்டைகளை வச்சு பொரித்து எடுக்க போகிறோம். தேவையான அளவு கொஞ்சமாக நெய், ஆயில் எல்லாமே, ஆயில் எவ்வளவு தேவையோ பொரிக்கிறதுக்கு அதை எடுத்திருக்கோம். அதில் கொஞ்சமாக டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் ஆட் பண்ணுறதுக்கு தே கொஞ்சமாக நெய்யும் அப்போயே காமிச்சேன் பார்த்தீங்களா, உருக்கின நெய், அதையும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த எண்ணெய் வந்துட்டு ஓரளவுக்கு சூடாக இருக்கணுங்க, ரைட்டுங்களா? அடுத்தது இது போல் வடிகூடை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இதெல்லாத்தையும் பொரித்து எடுத்து இதில் போடணும். அப்போ தான் எக்ஸஸ் ஆயில் இருந்ததுன்னா ட்ரெயின் அவுட் ஆகும், இல்லைன்னா அது எல்லாமே மேலாப்பில் அப்படியே இருக்குங்க, சரிங்களா? அதனால் இப்போ நம்ம இப்போ உருண்டைகளை பொரித்து எடுத்துடலாம் வாங்க.
இப்போ எண்ணெய் மிதமான சூட்டில் வச்சு நல்லா சூடாக இருக்குது. பட் நல்லா தேவையான அளவு சூடாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு இந்த சிறிய அளவு மாவை அதில் போடுவேங்க. இது டக்குனா எழும்பி மேலே வரும். அதுதாங்க அதோட பதம். பார்த்தீங்களா, இது நல்லா எழும்பி மேலே வந்துடுச்சு பாருங்கள். அந்த மா எண்ணெய்க்குள்ளேயே கீழாகவே இருந்ததுன்னா எண்ணெய் இன்னும் அளவுக்கு தேவையான அளவுக்கு சுடலை அப்படிங்கிறாப்புல நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ தேவையான அளவு சுட்டதுனால ஒவ்வொரு உருண்டையாக கவனமாக இதுக்குள்ளே போட்டுற வேண்டியதாங்க. எண்ணெய்க்கு அப்படியே நல்ல ஸ்பேஸ் கொடுத்து இந்த உருண்டையெல்லாம் that is நெய் பக்கடா வேகணும். அதனால் கொஞ்சம் நம்ம எடுத்த எடுப்பில் ஒரு பன்னெண்டை போடுறது அப்படியெல்லாம் செய்ய வேண்டாங்க. ஒரு ஆறு உருண்டை போட்டிருக்கேன். சரிங்களா? ஆமாம், இது அப்படியே வேகட்டும். எடுத்த எடுப்பில் போட்டு திருப்பி விடுறேன்னு பண்ணினாக்கா எல்லாம் பிரிஞ்சிரும். அதனால் பொறுமையாக நம்ம இது வேகிற வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணலாங்க. பார்த்தீங்களா, இப்போ நல்லா வேக ஆரம்பிச்சாச்சு. இதில் நாம் இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பிறகு அப்படியே அப்சைட் டவுனாக கொஞ்சம் டேர்ன் பண்ணி விடலாங்க. இதோட கோல்டன் கலரை வச்சு தான் இதை நாம் நல்லா வெந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோங்க. சரிங்களா? இப்போ நாம் மெதுவாக அப்படியே ஸ்லோ மூமெண்ட்டில் இதை திருப்பி விடுறேங்க. பார்த்தீங்களா, கோல்டன் கலர் வர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். நல்லா அப்படியே கோல்டன் கலரில் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி பலகாரம் ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணும்பொழுது அடுப்பு மிதமாகவே இருக்கணும். நாம் அவசரத்துக்கு வேகமாக வச்சுட்டோம்னா வெளியில் அப்படியே கோல்டன் கலரில் ஃப்ரை ஆனாப்பில் இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்காக எடுக்கும்பொழுது உள்ளுக்குள்ளெல்லாம் மாவு பச்சையாகவே இருக்கும். அதனால ஸ்நாக்ஸ் பண்ணும்பொழுது முக்கியமான தேவை நமக்கு பொறுமை. அந்த பொறுமையோட இது கொஞ்ச நேரம் முன்ன பின்ன ஆனாலும் நல்ல ஒரு உள்ளேயும் வெளியிலையும் நல்லா வெந்திருக்கிறாப்புல வச்சு தான் இதை நம்ம எடுக்க முடியுங்க. சரிங்களா? இப்போ நல்ல உள்ளும் புறமும் வெ நல்லா வெந்துருச்சுங்க. ரொம்ப மிக சுவையான நெய் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். ஸோ இப்போ நம்ம இதை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுக்கக்கூடிய பதம் வந்தாச்சு. இந்த ஓசை வந்து உள்ளே போட்ட உடனே இருக்கிற ஓசை அப்படியே ஸ்மா அப்படியே கம்மி ஆயிடுச்சுங்க. இப்போ நல்ல ஒரு கோல்டன் கலர். ரொம்ப ஒரு செவந்ததுன்னா ஒரு தீஞ்ச வாசனை வந்துடும். அது வந்து it will not it is not a good taste. அது வந்து ரொம்ப ஒரு நல்ல டேஸ்டியான விஷயம்னு சொல்ல முடியாதுங்க. சரிங்களா? பார்த்தீங்களா எப்படி ஒரு சூப்பர் கலர் நெய் பக்கோடா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அருமையான விஷயம்.
கிராமங்களில் இப்போ சாயந்தரம் ஆனால் நாலு மணி ஆனால் ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க எங்கள் பாட்டி வீட்டிலலாம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ஆசையாக எல்லா பசங்களும் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அடுத்த செட்டையும் போட்டுடுறேன். என்ன அந்த செய்கிறவங்க வந்து நம்பர்ஸ் தான் ரொம்ப அதிகமாக செய்யணும். பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். லீவில் வந்து எல்லா சின்ன பசங்களும் போயிருப்போமா, வீடு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த ஆரம்பத்துலேருந்து இந்த கடைசி வரைக்கும் ஓடிட்டு வந்தால் ஒரு ரெண்டு நாள் எடுத்துருவோம். அப்போ பெரிய அளவில் பண்ணி வச்சுருந்தாலும் எங்களுக்கெல்லாம் போடுறதுக்கே எங்களுக்கு கொடுக்கறதுக்கே சரியாக போயிருங்க. ஸோ இப்போ நம்ம சுவையான நெய் பக்கோடா ரெடி ஆகிருக்குங்க.
இப்போ நெய் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதில் முக்கியமான ஒன்று என்னென்னாக்கா, ஒவ்வொரு ஈடு பக்கோடா போடும்போதும் எண்ணெய் தேவையான அளவு சூட்டில் இருக்கான்னு பார்க்கணும். முதல் ஈடு போட்டுட்டு எண்ணெய் கொஞ்சம் கூல் ஆகிருக்கும், கொஞ்சம் அந்த சூடு இருக்காது. ஸோ ஒவ்வொரு ஈடுமே தேவையான அளவு சூடு இருக்கான்னு செக் பண்ணி எண்ணெயை போட்டு எடுங்க, பக்கோடா போட்டு எடுங்க. எங்கள் சேனல் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.